ஈசிஆர் சாலையில் நடைபெற்ற மகளிர் தின மாரத்தான் போட்டியை நடிகை சினேகா மற்றும் தாம்பரம் காவல் ஆணையர் ஆகியோர் துவங்கி வைத்தனர். பெண்கள் பாதுகாப்பு தொலைபேசி எண் மற்றும் காவல் உதவி ஆப் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த மாரத்தான் போட்டி சுமார் ஐந்து கிலோமீட்டர் வரை நடைபெற்றது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஐந்தாயிரம் பேர் ஒரே டி ஷர்ட் அணிந்து பங்கேற்றனர். உலக மகளிர் தினத்தையொட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கும்பகோணத்தில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் ஏராளமான பெண் காவலர்கள், கல்லூரி மாணவிகள் பங்கேற்றனர். மதுரையில் நடந்த பிரம்மாண்ட மாரத்தான் போட்டியில் இரண்டாயிரம் பேர் பங்கேற்ற நிலையில் மகளிர் காவல்துறையினர், கல்லூரி மாணவிகள் இணைந்து உற்சாக நடனமாடினர். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற வாக்கத்தான் விழிப்புணர்வு பேரணியில் காவல் உதவி செயலி குறித்து பொதுமக்களிடையே பெண் காவலர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஈரோட்டில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண் காவலர்கள் மகளிர் பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றனர்.
சென்னை அம்பத்தூர் அடுத்த மாதனங்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் மாணவிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பேர் பிங்க் நிற ஆடையில் இன்ஃபினிட்டி வடிவில் நின்றும் உட்கார்ந்தும் உலக சாதனை நிகழ்த்தினர். மகளிர் தினத்தையொட்டி நடந்த இந்த சாதனை வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூனியன் புத்தகத்தில் இடம் பிடித்தது. இதற்கு முன்னர் ஆயிரத்து நானூறு மாணவிகள் சேர்ந்து இன்ஃபினிட்டி வடிவில் நின்று செய்த சாதனையை இவர்களது இந்த சாதனை முறியடித்துள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடியின் சமூக வலைதள பக்கத்தை கையாள்வதில் மகிழ்ச்சியடைவதாக தமிழக சதுரங்க வீராங்கனை வைஷாலி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தான் சதுரங்கம் விளையாடுவது உங்களில் பலருக்கு தெரியும் என்றும், மேலும் பல போட்டிகளில் நமது அன்பான நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவதில் தான் மிகவும் பெருமைப்படுவதாகவும் வைஷாலி குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.